காயலங்கள்ல போட்டு வச்சு தங்கத்துக்கு சமம் அது.
யோ, என்ன பெருமாள் சிலை திருடி விற்க வந்துக்கிறீ எங்க ஊருக்கு? இதோட நீ அவன் தாலியா இருக்க போலாங்க.
நீ Sekarbabu வரைக்கும் இதை அனுப்பணும்ண்ணா. அவர் வந்து ஆய்வு பண்ணணும்.
என்ன ஒரு அக்கிரம அளவு இல்லாத துவஜகமத்துல இருந்து பஞ்சலோகத்துல சேர்த்திக்காது.
உங்க பர்மிஷன் தான் பொருள் ஏறி இருக்கு.
நீ மாட்டி
உங்க பர்மிஷன் இல்லாம பொருள் வெளில போகாது. அதுவும் போட்டோல ஆதாரத்தோட இருக்கு.
உன் இஷ்டத்துக்கு நீ மாட்டி எடுத்து விற்கிறதுக்கு என்ன இருக்கு?
நாங்க வீடியோவில எடுத்துருக்கோம்.
இந்த அதிகாரி தானே நீ? நீ என்ன திருட்ட பிறகு என்ன பண்ணுவான்?
கோவில் சொத்துக்களை இப்படி வெட்ட வெளிச்சத்தில் திருடுகிறார்களே என்று முறையிட்ட பொதுமக்களை கோபத்துடன் எதிர்கொண்ட அதிகாரியின் செயல் பரபரப்பை கூட்டியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருநாவலூர் ஸ்ரீ பக்தஜனேஸ்வரர் திருக்கோயிலில் இரும்பு மற்றும் மரப்பொருட்கள், பக்தர்களை வரிசைப்படுத்தும் நுழைவு கேட்டுகள் என பழைய பொருட்கள் அனைத்தையும் Tractor மூலம் கடத்தி சென்று உளுந்தூர்பேட்டை மாம்பாக்கம் பழைய இரும்பு கடையில் விற்பனை செய்யப்படுவதாக தகவல் வெளியானது. இந்த செயலில் ஈடுபட்ட Tractor ஒன்று இரண்டாவது முறை பொருட்களை ஏற்றிச் செல்லும் போது பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் அதை தடுத்து நிறுத்தி உள்ளார்கள். இது சம்பந்தமாக இந்து சமய அறநிலையத்துறை செயலாளரை தொடர்பு கொண்டு பொதுமக்கள் புகார் அளித்தனர். கோயில் பொருட்கள் திருடப்படுகிறது என்ற தகவல் தெரிவிக்கப்பட்ட போது எனக்கும் அதற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, எனக்கு அது தெரியவில்லை என்று அலட்சியமாக பதிலளித்தது பொதுமக்களை கொந்தளிக்க வைத்தது. இந்த பழைய பொருட்களை ஏற்றிய நபர்களை விசாரிக்கும் போது இந்த பொருட்களை Tractor மூலம் ஏற்றிக்கொண்டு விற்பனைக்காக எடுத்துச் செல்கிறோம் என்று கூறியுள்ளார்கள். டிராக்டரை சிறைபிடித்த பொதுமக்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். மேலும் அறநிலையத்துறை அமைச்சர் Sekarbabu இது குறித்து உரிய விசாரணைக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஏய், வீடியோ எடுங்கடா. இது போற வழியில கூட இருப்பாங்க. வீடியோ எடுத்து
காயலங்கள்ல போட்டு வச்சு தங்கத்துக்கு சமம் அது.
யோ, என்னய்யா நீ திருடுறதுக்குன்னே அவனுக்கு கூட பிடிக்கும். நீ ஏன் ராம எதுக்கா போட்டுக்கிறா? ராம எதுக்கா போட்டுக்கிறா? பெருமாள் சிலை திருடி விற்க வந்துக்கிறீ எங்க ஊருக்கு? யோ, அப்புறம் எப்படி அவன் துவஜகமத்தை தகுதி இங்க வரும்? வண்டியை இந்த தகுதி வாங்க ஏற்று இருக்குதுன்னு சொன்னா
இன்னும் ஆளுங்க இன்னும் இருக்குதா?
நீங்க போய் திருநாவூரை வித்துட்டு போலாங்க வேலைக்கு.
ஆ, இன்னும் இருக்குதா அப்படின்னா
இதோட நீ அவன் தாலியா இருக்க போலாங்க. இன்னும் என்ன எடுத்து வந்து போட்ட சிலைகளை எடுத்து வந்து போட்டேன்னு சொல்லியா?
நீ Sekarbabu வரைக்கும் இதை அனுப்பணும்ண்ணா. அவர் வந்து ஆய்வு பண்ணணும்.
என்ன ஒரு அக்கிரம அளவு இல்லாத துவஜகமத்துல இருந்து பஞ்சலோகத்துல சேர்த்திக்காது, ஈயத்துல சேர்த்திக்கா.
Sekarbabu வரைக்கும் இந்த நியூஸை கொண்டு போய் அவர் இந்த கோயிலை ஆய்வு பண்ணாம விடவே கூடாது.
ஒரு கிலோ என்ன விலை தெரியுமா உனக்கு?
இதுல எவ்வளவு ஊழல் பண்ணிருக்கு, ரீ கவுண்ட் ஃபுல்லா பண்ணி இவங்க எவ்வளவு பணம் வந்தது, எவ்வளவு செலவு பண்ணாங்க, எல்லாத்தையுமே.
ஒரு கிலோ என்ன விலைன்னு தெரியாது பேசிருக்கிறியா? ஏய், நான் கூட இதுல தலையிடக்கூடாது தலையிடக்கூடாது ஒதுங்கி ஒதுங்கி இருக்கிறேன். போட்டாஷன் உள்ளே வரல இது வரைக்கும்.
வரணும். யார வச்சு எடுக்குவா?
நீங்க போலீஸ் வரணும் இங்க. உங்க பர்மிஷன்ல தான் பொருள் ஏறி இருக்கு.
போலீஸ் இல்லாம நீ மட்டும் வந்து எங்க நீ மட்டும் நீ மட்டும் என்ன என்ன நீ யாரை விட்டு எடுக்குவ?
உங்க பர்மிஷன் இல்லாம பொருள் வெளில போகாது. யார விட்டு நீங்க கூப்பிடுங்களா? யார வேணாலும்.
என்ன நீ மட்டும் கோயில் சிலை தூக்கி தூக்கின்னு போவா? நீ மட்டும் தூக்கின்னு போவா, நீ மட்டும் தூக்கின்னு போவியா?
நீங்க மாம்பாக்கத்துல எடுத்துமே வித்துருக்கீங்க ஒரு ரோடு, ரெண்டாவது ரோடு ஏத்தமா புடிச்சாங்க.
உன் உன் இது என்ன இருக்கு?
என்ன சொல்றாங்க?
என்ன பால் சொல்ல?
ஏதோ சொல்றாங்க. அம்மா நீங்க வர்றீங்க, எடு உள்ள வைனா வச்சிருவாங்க.
என்ன பேச? என்ன பேச?
உள்ள ஒரு பொருள் உள்ள போகாது.
என்ன நீ கோயில் நிர்வாகத்துல வந்து என்ன நீ
ஒரே ஒரு பொருள் கூட உள்ள போகாது. யார் பொருள் எடுத்து நீங்க உள்ள வச்சிருக்கீங்க?
நீ மட்டும் வந்து அலட்சியமா
ஏன் நீங்க ஏன் பயப்படுறீங்க? நீங்க எட்டு போங்க, நீங்க எட்டு போங்க.
நீ மட்டும் அலட்சியமா வந்து
உங்க வண்டி வருங்க, அப்புறம் போங்க.
இவங்களுக்கு எனக்கு கூட்டாள இவர வண்டி கேப்பேன் நான்.
உங்க வண்டி வரும் போங்க. அவங்க வருவாங்க, எடுத்து உள்ள வைப்பாங்க.
இல்ல அலட்சியமா இவங்க மட்டும் வருவானா?
நான் ஊர் போங்க.
இவங்க மட்டும் நீ மட்டும் வருவா திருட்டு போவா? நீ மட்டும் எடுத்து வந்து வச்சிருக்கியா?
என்ன நீங்க எடுன்றீங்க? உள்ள வைனா என்ன யார் உள்ள என்ன என்ன அர்த்தம் அது?
நீ மட்டும் அதிகாரி, நீ மட்டும் உள்ள போவியா? நீ மட்டும் உள்ள போவியா? எந்த துணிச்சல்ல சொல்ற?
எடுத்து உள்ள வைனா என்ன அர்த்தம்?
எந்த துணிச்சல்ல சொல்ற நீ?
சரி, என்ன ஏதுன்னு கூட கேட்கல, எடுத்து
எந்த துணிச்சல்ல
அவங்க நீங்க தான் சொன்னேன்னு
உள்ள வைனா என்ன
சொல்ற?
சொல்லிட்டான். நீங்க தான் சொன்ன எடுக்க
பிரச்சனை என்னன்னு தெரியாம நீ மாட்டு வண்டி
யார் துணிச்சல்ல நீ செஞ்ச?
நீங்க தான் சொல்லி சொல்லி சொல்லிட்டால அவங்க யாரும் ஆதாரம் கட்டுங்களா?
நீ தானே சொன்ன.
அதுவும் போட்டோல அது அதுவும் அவங்க வீடியோவில எடுத்து கொடுக்குறோம்.
உன் இஷ்டத்துக்கு நீ மட்டும் எடுத்து விற்கிறதுக்கு என்ன இருக்கு? இந்த அதிகாரி தானே நீ? அளவோடு நீ நீ என்ன திருடினா? திருட்ட பிறகு என்ன பண்ணுவான்? நீ நீ மாட்டி சொல்லு. நீ மாட்டி ஐயோ
ஆடா நீ ஒரு ஜாதி, நாங்களும் பார்க்கணும் போய் ஜாதிய.
எல்லா வீடியோ ஓடிக்குது மேடம்.
பூரா உன் ஜாதிக்காரன் தான். நீ கம்ப்ளைண்ட் கொடு போ.
கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகுதான் நீ கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகுதான்
நீங்க சொல்லுறது என்ன? உங்க உங்க பத்து பேர் நிக்கிறேன். நான் எடுக்கிறேன்.
யார் எடுக்க சொன்னாங்க கம்ப்ளைண்ட் பண்ணு. கம்ப்ளைண்ட் யார் மேல கொடுக்குற?
நீங்க இருக்கீங்க, நீங்க தான் எடுத்திருக்கீங்க.
ஆமா, நாங்க தான் நாங்க தான்.
நான் வரும்போது இங்க நீங்க தான் திறந்து நீங்க தான்.
ஈஓ அதிகாரியை கைது செய்யும் வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்,
சிலை கடத்திய தேசிய கைது செய்யும் வரை போராடுவோம்.
போராடுவோம், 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 போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.